பிக் பாஸ் வீட்டில் நேற்று தீபக் எலிமினேட் ஆகி இருக்கின்றார். அவர் எலிமினேட் ஆனவர் என யாரும் எதிர்பார்க்காத நிலையில் பலரும் அதிர்ச்சியானார்கள். பிக் பாஸ் வீட்டிலிருந்து நேற்று தீபக் எலிமினேட் ஆகி இருக்கின்றார். அவர் எலிமினேட் ஆனவர் என யாரும் எதிர்பார்க்காத நிலையில் பலரும் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். குறிப்பாக முத்துக்குமரன் தான் கதறி கதறி அழுது புலம்பினார். அவர் ஃபைனல் வரை வந்திருக்க வேண்டும் என கூறி அழுதார். அவரை சமாதானப்படுத்திவிட்டு தான் தீபக் வெளியில் கிளம்பினார். தீபக் எல்லோர் முன்பும் பேசும்போது, என் மகன் அப்பவே சொல்லிவிட்டு போனார், இனிமேல் நீங்கள் எவ்வளவு நாள் இருந்தாலும் அது போனஸ் தான் என்று அவன் கூறும்போது எனக்கு புரிந்தது என கூறினார். வழக்கமாக எலிமினேட் ஆனவர்கள் எல்லோரையும் ட்ரோஃபியை கல் மீது உடைத்துவிட்டு கிளம்பும்படி பிக் பாஸ் கூறுவார். ஆனால் தீபக் அப்படி செய்த பிறகு யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தார். இதுவரை நடந்த சீசன்கள் அனைத்திலும் நீங்கள் தான் சிறந்த கேப்டன் என சொல்லி பிக் பாஸ் அவருக்கு பட்டம் கொடுத்து கிரீடம் அணிவிக்க சொன்னார் பிக் பாஸ். அதனை பெற்றுக்கொண்டு மிகவும் எமோஷனலாக தீபக் பிக் பாஸ் வீட்டிலிருந்து கிளம்பினார்.